ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதின் சிறப்புகள் என்ன? அதனால் என்ன பலன்கள் கிடைக்கும்? அதிகாலையில் பெண்கள் செய்ய வேண்டியது என்ன? பெண்களுக்கு பதிலாக சில நேரங்களில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா சில வேண்டுதல் வைத்து பெண்கள் விளக்கேற்றி கொண்டு வருவாங்க. சில நேரங்களில் அவர்களால் ஏற்ற முடியாத சூழல் வரும் பொழுது ஆண்கள் விளக்கேற்றலாமா? இது குறித்த ஆன்மீகம் சார்ந்த பிரம்ம முகூர்த்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். பெண்கள் எப்பொழுதுமே அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பாகவே கண் விழித்து விட வேண்டும். அப்போது தான் நம்ம வீட்டிற்கு வெளியே காத்து கொண்டிருக்கும் நல்ல தேவதைகளும் தேவர்களும் மகாலட்சுமி தாயாரும் நம்ம வீட்டிற்குள் வந்து வாசம் செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா அதிகாலை பொழுது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கிறதும் உலக சுற்றும் அந்த உலகத்தில் உள்ள நம்ம அந்த இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாமே ஒரு அமைதியான சூழலில் இருக்கும். அந்த நேரத்தில் இயற்கையாகவே நல்ல ஒரு காற்றும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த நேரத்தில் அனைவருமே எழுந்து கொள்வது மிகவும் நல்லது. வீட்டில் உள்ள எல்லாருமே எழுந்திருக்கலைனாலும் வீட்டில் உள்ள பெரியவர்களாவது எழுந்து வீட்டில் சிரித்த முகத்தோடு அன்றைய நாளை வரவேற்பது அந்த குடும்பத்திற்கே சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. படுக்கையிலேருந்து எழுந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச விஷயங்களை பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா முதல்ல அந்த விஷயத்தை பாருங்கள். இல்லைன்னா அப்படியே எதையும் பார்க்காம நேராக முகத்தை கை காலை கழுவுறதுக்கு போயிருங்க. அங்கே போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எழுந்த உடனே முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் எழுந்த உடனே குத்த வச்சு அமர்ந்து ஒரு ஒரு போனி நிறைய இல்லை ஒரு டம்ளர் நிறைய தண்ணியை பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிக்கணும். அப்படி குடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக போய் காலை கடனை முடிச்சுட்டு அதற்கப்புறம் முகை முகம் கை கால்களை எல்லாம் கழுவி விட்டு நல்லா பொட்டு வச்சு தலையை பின்னி அதற்கப்புறம் நிலைவாசலை வந்து நீங்கள் கதவை திறந்து சிரித்த முகத்தோடு மகாலட்சுமி தாயாரே வருக வருக அப்படின்னு நீங்கள் கூறிக்கொண்டே அந்த நிலைவாசல் கதவை திறக்கும் பொழுது அவ்வளவு தெய்வாம்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே காலையில் எழுந்ததுக்கப்புறம் பெரியவர்களாக இருந்தாலும் சரி சிறியவர்களாக இருந்தாலும் சரி கொஞ்சோண்டு, அதாவது உங்கள் அளவிற்கேற்ப பெரியவங்களாக இருக்கீங்கன்னா ஒரு சொம்பு நிறைய தண்ணீரை முதல்ல குத்த வச்சு அமர்ந்து அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக முழுவதுமாக குடித்து விட வேண்டும். ஏன்னா அந்த தண்ணீரானது பார்த்திங்கன்னா நம்ம வாய் வழியாக உள்ளே போகும் பொழுது அதில் இடையில எந்த ஒரு கழிவுப் பொருட்கள் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி அப்படியே கொண்டு போயிடும். அதற்கப்புறம் நம்ம காலை கடனை முடிக்கும் பொழுது அந்த கழிவுகள் எல்லாமே அதோடையே போயிடும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம். எப்பொழுதும் காலையில் இதை பின்பற்றுவது மிகவும் உடலுக்கு அந்த கெட்ட கழிவுகள் எல்லாத்தையுமே அகற்றக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இதை தவறாமல் செய்யுங்க.
அதற்கப்புறம் நம்ம அடுத்த கட்ட வேலைகளை பார்ப்பது மிகவும் நல்லது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் லக்ஷ்மி தேவி வீதி வலம் வருவதாக நம்பப்படுகிறது. எந்த வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறார்களோ அங்கே அந்த லக்ஷ்மி தேவி நுழைந்து விடுவார் அப்படிங்கிறது தான். இதனால் லக்ஷ்மி தேவியின் அருளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் காற்று மண்டலம் மிகவும் தூய்மையாக இருக்கும். இந்த சுத்தமான காற்றை நம்ம தினமுமே சுவாசிப்பது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு இன்னும் ஒரு மேம்பாடு அடைய செய்யும் வழியாக இருக்கும். காலையில் அந்த சூரியன் உதயவதற்கு முன்பாகவே இந்த நாலரை மணியிலிருந்து ஆறரை மணிக்குள்ளெல்லாம் வீட்டில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போடுவதனால மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைத்துவிடும். வீட்டிலேருந்து அந்த டயத்தில் யாராவது வெளியே போகிறதா இருந்தாலும் நீங்கள் உடனே சாணம் தெளித்து கோலம் போட்டு, இல்லை ம சாணம் கிடைக்கலனா மஞ்சளை கரைத்து கூட தண்ணியை தெளித்து கோலம் போட்டு விட வேண்டும். போனதற்கப்புறம் என்றைக்குமே நம்ம இந்த விஷயத்தை செய்யக்கூடாது. ஒருத்தவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்கன்னா அவங்க போனதற்கப்புறம் நம்ம உடனே குளிக்கக்கூடாது, அந்த வீடை பெருக்கக்கூடாது, அதற்கப்புறம் வாசலையும் இந்த மாதிரி செய்யக்கூடாது. இல்லை அப்படி போத அவங்க போயிட்டாங்க உடனே அதை செய்யாமல் ஒரு அரை மணி நேரம் இப்படி கொஞ்சம் நேரம் கழித்து கூட அதை செய்யலாம். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் காலையில் குளிக்கும்போது ஒரு சிட்டிகை மஞ்சளையும் தண்ணீரில் கலந்து குளிப்பதனால விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்கும். வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் ஒரு சொம்பு தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மஞ்சளை கரைத்து வீட்டை சுற்றியும் தெளித்து விடுவதனால வீட்டை சுற்றி இருக்கும் அந்த எதிர்வினை ஆற்றல்களும் துர்சக்திகளுமே நம்ம மஞ்சள் கலந்த நீரை தெளிக்கும் பொழுது அங்கிருந்து ஓடிவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதே போல் கண்ணுக்கு தெரியாத கெட்ட கிருமிகள் நம்மளுடைய வீட்டு அந்த தரையில் இருந்தாலுமே இது பட்டு உடனே அழிந்து விடும் அப்படிங்கிறது தான். அதனால் வீட்டை சுற்றி இவ்வாறான கெட்ட வினைகள் நெருங்காமல் இருக்க வாரத்திற்கு இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் தவறாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணீர் தெளிப்பது மிகவும் நல்லது. இந்த இரண்டு கிழமைகளும் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கேற்றி திருமகளை வழிபட்டால் பல்வேறு சிறப்புகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே போல் சில பேர் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து வீட்டில் இந்த நேரத்தில் இவ்வளோ நாள் ஒரு மண்டலத்திற்கு விளக்கேற்றணும் அப்படின்னு ஏதாவது பூஜைகள் ஏதாவது வேண்டுதல் வைத்து பரிகாரம் செய்வாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலம் வரும். அந்த நேரத்தில் விளக்கேற்ற முடியாத சூழல் உண்டாகும் போது ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருக்கும் எழலாம். கண்டிப்பாக ஆண்களும் தாராளமாக விளக்கேற்றலாம். ஏன்னா அவங்க முடியாத சூழ்நிலையில் தான் நம்ம வந்து ஏற்றப்போகிறோம். அதனால் அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. காலையில் சூரியன் உதிப்பதற்குள்ளும் மாலையில் சூரியன் மறைவதற்குள்ளும் விளக்கை ஏற்றலாம் என்கிறார்கள் பெரியவர்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாலையிலையும் சரி காலையிலையும் சரி ஏதோ ஒரு டைம் எடுத்துக்கோங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் ஏதோ ஒரு இறைவனை நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தை கூட நினைத்து கொண்டு உங்களுக்கென்று ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும்.
அதாவது நம்ம குடும்ப சூழ்நிலைக்கேற்ப இல்லை ஏதாவது ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் தடை இப்படின்னு எதுவாக இருந்தாலும் வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை மாலை நேரத்துலேயோ மனமுருகி இறைவனை பிரார்த்தனை செய்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நீங்கள் விளக்கேற்றி கொண்டு வந்தாலே அதெல்லாம் விரைவில் அந்த இறைவன் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி விளக்கேற்றும் பொழுது தேங்காய் எண்ணெய் விட்டு விளக்கேற்றலாம். அதே போல் நெய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஆகிய எண்ணெய்களை விட்டும் விளக்கேற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. சுத்தமான அந்த கலப்படம் இல்லாத நல்லெண்ணெயாக பார்த்து வாங்கி அதை வைத்து வீட்டில் விளக்கேற்றினாலே போதும். ஒரு சிறிய வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வைப்பது நல்ல ஒரு சிறந்த பலனை விரைவாக நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அகல் விளக்குலையும் தீபம் ஏற்றலாம். முடிந்தால் இந்த வெள்ளியில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கி சின்னதாக கூட வாங்கி நீங்கள் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வருவது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதுமே பெண்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக வீட்டில் அந்த சமைத்த பாத்திரங்கள், சாப்பிட்ட தட்டு எல்லாத்தையுமே கழுவி வைத்து விட்டு அடுப்படியவே நல்லா தொடச்சி விட்டு போயிருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு சுபிட்சத்தை கொடுக்கின்ற ஒரு வழி தான். ஏன்னா நம்ம அப்படியே போட்டுட்டு மறுநாள் கழுவிக்கலாம் அப்படின்னு வந்தோம்னா நம்ம கிச்சனுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இதை பார்த்தாலே நமக்கே ஒரு வெறுப்பு வர்ற மாதிரி இருக்கும். அப்போ இரவு நேரத்தில் தெய்வங்களும் நம்மளுடைய பித்ருக்களும் நம்ம வீட்டிற்கு வருவார்கள் என்று ஒரு ஐதீகம் உண்டு. அவர்கள் வந்து பார்க்கும் பொழுது அந்த இடம் அலங்கோலமாக இருந்துச்சுன்னா, இந்த துர்நாற்றம் வீசிக்கொண்டு இப்படி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள் அப்படிங்கிறது தான். அதனால் எப்பொழுதுமே நம்ம இரவு நேரத்தில் பாத்திரங்கள் எல்லாத்தையும் விலக்கி வைத்து விட்டு அதற்கப்புறம் தூங்க செல்வதே மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுப்படி மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் கொஞ்சமாக சாதத்தை தண்ணீர் கலந்தும் ஒரு செம்பு நீரையும் பார்த்தீங்கன்னா திறந்த மேனிக்கு அந்த இடத்துல வைத்து விட்டு வருவது மிகவும் நல்லது. ஏன்னா அந்த நேரத்தில் இறைவன்கள் நம்ம வீட்டிற்கு பிரவேசம் செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்போ நம்ம அவர்களுக்காக இந்த சாதத்தை தண்ணீரை எடுத்து வச்சதாக ஒரு சமர்ப்பணம் உண்டு. அது அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக ஒரு ஐதீகம். அதனால் அதை எடுத்து நம்ம வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இப்படி தினம்தோறும் கடைபிடித்து கொண்டு வந்தாலே தெய்வ கடாட்சம் நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யும் அப்படிங்கிறதான். தெய்வ அருள் இருந்தால் நமக்கு எந்த ஒரு அசம்பாவிதங்கள், ஆபத்துக்கள் எது வந்தாலும் அது எல்லாமே அந்த இடத்துலையே முறியடித்து விடும். அதாவது நம்மளுக்கு கெடுதல் நினைத்தாலுமே அது அவர்களோடே சென்று விடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் எப்பொழுதும் இறையாம்சத்தை வளர்த்து கொள்வதற்கு தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம கடைபிடித்து கொண்டு வருவது தான் மிகவும் நல்லது. ஏன்னா அசம்பாவிதங்கள் எல்லாமே நமக்கு தவிர்க்கப்படுவது இந்த தெய்வ அருளால் தான். அதனால் இதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து விளக்கேற்ற முயற்சி செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.